அவைதனில் வீற்றிற்கும் ஆற்றோருக்கும் சான்றோருக்கும் அன்பார்ந்த வணக்கம் இயற்கை என்னும் தன் நிலை எண்ணு ஆம் தன் நிலையில் எண்ணு இயங்கும் இயற்கையே சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம் அனைவரின் பொறுப்பு என்பதை வலியுறுத்தி நான் பேச வந்துள்ளேன் இருப்பு வாய்த்த மலையில் அறுப்புணலும் வல்லறணும் நாட்டிற்கு உறுப்பு என்ற வள்ளுவர் வாக்கிற்கிணங்க நம் முன்னோர்கள் காடும் மலையும் வான்மலையும் நதியும் பொங்கும் ஊற்றாய் நிலத்தடி நீரும் இயற்கை அரணாய் மலையும் கடலும் என நிலப்பகுத்து செய்து சுழிப்பாய் வாழ்ந்தார்களே நாம் என்ன செய்தோம் மலையின் மரங்களை வெட்டி வனவிலங்குகளை வேட்டையாடினோம் காடழித்தோம் நாடாக்கினோம் சுற்றுச்சூழலின் அச்சாணியான யானைகளின் வழித்தடத்தில் வானலாவிய கட்டிடம் கட்டினோம் மலைகளில் அருவிகளில் ஆடம்பர விடுதிகள் என குறிஞ்சியும் வளமிழந்து மனமிழந்து ஆலையாகிவிட்டன மருத நிலம் ரசாயன உரங்களால் மலலாகிவிட்டது நெய்தல் நிலமோ புல் புவி வெப்பமயமாதலால் கடற்கோளால் காவிரி தென்பெனி பாலாறு புகழ் கண்டதோர் வையை பொறுமையில் நெகிழி கழிவுகளாலும் கரையோர குப்பை குளங்களாலும் கொன்றும் உணவு உடை உறைவிடம் எல்லாவற்றிலும் பாரம்பரியம் மறைந்து உடனடி தின்பண்டங்கள் ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி வீசும் நுகர்வு கலாச்சாரம் என வாழ்வியல் மாற்றத்தால் சுற்றுச்சூழல் அழிவி நோக்கினா சுவாசிக்கும் காற்றில் வாகன புகை குடிக்கும் நீரில் தொழிற்சாலை கழிவு உண்ணும் உணவில் ரசாயன பூச்சிக்கொல்லிகளின் தாக்கம் இனி வருங்கால தலைமுறைகளான மாணவர்களான நம் கையில் தான் இருக்கிறது காக்க வேண்டிய காலமும் சூழலும் பிறப்படுவோம் புவியை காக்க கைகோர்ப்போம் ஒன்றுபடுவோம் வீட்டில் ஆரம்பிப்போம் வீட்டு கழிவுகளை உரமாக்குவோம் திரி ஆறுகளை நினைவில் வைப்போம் கழிவு நீரை பயன்படுத்தி வீட்டுத் தோட்டம் அமைப்போம் வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம் வீதியில் தொடர்வோம் குப்பைகளை தரம் பிரித்து மறுசுழற்சிக்கு வித்திடுவோம் ஒருமுறை பயன்படுத்தி வீசும் நெகிழிப்பைகளுக்கு இடை கொடுப்போம் கை வீசி போகும் கலாச்சாரம் ஒழித்து மீண்டும் மஞ்சப்பையை கையில் பூமி காக்க சூழரைப்போம் அனைவரும் கூடி நெகிழி கழிவுகளால் மூச்சு திணறும் நதிகளை மீட்டெடுப்போம் பொது போக்குவரத்தில் பயணம் செய்வோம் பயணிக்கும் வழியெங்கும் தைசு நிலங்களில் விதைப்பந்து வீசுவோம் பூமி தாயை பசுமை போர்வையால் போத்துவோம் வாருங்கள் களம் நோக்கி சூழலை மீட்டெடுப்போம் இறுதியாக வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் பிள்ளைகளே வீட்டுக்கொரு மர வளர்ப்போம் மர வளர்ப்போம் பிள்ளைகளே மரபணு வளர்த்திருந்தா மகிழ்ச்சியாக வாழ்த்திடலாம் தானே நன்னே நானோ தன தானே நன்னே நானோ தானே நன்னே நானோ தன தானே நன்னே நானோ எனக் கூறி என் உடை உரையை முடி முடிக்கின்றேன் நன்றி